ஒருவேளை காட்டப்பட்டுள்ள சுற்றை பன்னெண்டு வோல்ட் பேட்டரிக்கு அகத்தடை இல்லாமல் மாறும் தடை ஆர் பூஜ்ஜியம் தொடக்கம் நூறு ஓம் வரைக்கும் மாற்றலாம். ஒரு பன்னெண்டு வோல்ட் பேட்டரி எடுத்து, சரியா, பேட்டரி எடுத்து ஒன்றில் அறுநூறு அறுபது ஓம், இன்னொன்று இருபது ஓம். இது அறுபது ஓம், இது இருபது ஓம். இங்கால ஒரு தட்டை, இந்த தோட்டம் நூறு ஓமில் இருக்குது. ஏ புள்ளி இதில் ப்ளஸ் வோல்ட் மணி மைனஸ். ஏக்கும் பிக்கும் இடையிலான அழுத்த வித்தியாசம் அளப்பதற்கு ஒரு லட்சிய மைய பூஜ்ஜிய வோல்ட் மானி லட்சிய மைய பூஜ்ஜிய வோல்ட் மானி பயன்படுத்தப்படுகிறது. ஆறுடன் வோல்ட் மானி பயன்படுத்தப்படும். ஆறுடன் வோல்ட் மானி வியின் வாசி மிகச்சிறந்த வகை குறிப்பது. வரவில் போட்டிருக்காங்க தடை அழுத்தம் பூஜ்ஜியம் இருபத்தஞ்சி ஐம்பது ஓம் நூறு ஓம், சரி எழுபத்தஞ்சி நூறு ஓம். சரியா? இப்போ மின்னோட்டம் அடிக்கிறோம். இதில் அகத்தடை இல்லை. மின்னோட்டம் வந்து இதால் வந்து ஐ ரெண்டா உடை ஐ ஒன் ஐ டூ ஒன்று உடைய போகுது மின்னோட்டம். அப்போ இந்த சுற்றுக்கு இது சமாந்தரம். அதே மாதிரி இப்போ அழுத்தத்தை குறிச்சோம்டா இது பூஜ்ஜியம் வோல்ட், இதுவும் பூஜ்ஜியம், இதுவும் பூஜ்ஜியம் வோல்ட், இது பன்னெண்டு வோல்ட், பன்னெண்டு வோல்ட், பன்னெண்டு வோல்ட். இதை விட்டு எங்களுக்கு தெரிய வேண்டியது மைய பூஜ்ஜிய வோல்ட் மானி. அப்போ எப்படி இருக்க மாட்டா, சரியாக நடு நேராக தான் இருக்குது மைய பூஜ்ஜிய வோல்ட் மானி. அது மைனஸ் அளக்கும் ப்ளஸ்ஸையும் அளக்கும் எங்களுக்கு. அதாவது மைனஸ் திசையில் இருக்க அழுத்தத்தையும் அளக்கும், ப்ளஸ் திசை அழுத்தத்தையும் அளக்க போகுது. எங்களுக்கு அழுத்தத்தை பிரிக்கலாம், சமாந்தரமாக தானே பிரிய போகுது. அப்போ இதில் அழுத்தத்தை பிரிக்கலாம். We Saman IR, we நேர் சமன் ஆறாக இருக்க போகுது. அதாவது என்ன அர்த்தம்டா, விக்கு ஆர் நேர்வே சமனாக இருக்க போகுது. அப்போ அறுபது இருபது ஓமண்டா இதில் விகிதம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அறுபதுக்கும் இருபதுக்கும் போட்டோம்டா மூன்றுக்கு ஒன்றண்ட விகிதம். பின்னம் எழுதினா நாலின் மேல் மூன்று, நாலின் மேல் ஒன்று, விகிதத்தை பின்னம் எழுதுறேன். பன்னெண்டு வோல்ட்டுக்கு பிரிய போகுது. அப்போ தர பன்னெண்டுக்கு போட்டோம்னா நான் மூன்று பன்னெண்டு மூ மூன்று ஒன்பது வோல்ட். அப்போ அறுபது ஓமுக்கு இடையில ஒன்பது வோல்ட் இருக்குது. இப்போ இதுக்கடையில் ஒன்பது வோல்ட் இருக்குது. இது ஒன்பது வோல்ட்டுன்னா அப்போ இதில் மூன்று வோல்ட் இருக்கும் இதுக்கடையில். அப்போ இது பூஜ்ஜியம் வேண்டா இந்த துண்டு மூன்று வோல்ட்டால் கன்வெர்ட் ஆகிருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேருந்து மூணு கழிச்சா ஒன்பது வோல்ட். சரியா? இப்போ தடை பூஜ்ஜியமாக இருக்கணுமா? மைய பூஜ்ஜிய வோல்ட் மானி இந்த இருக்க மூன்று வோல்ட் சார்பாக தான் நான் இங்கே இருக்க வோல்ட்டை அளக்க போகிறேன். மொத்தமாக இதுக்குள்ளே பன்னெண்டு வோல்ட் இருக்குது. மூன்று வோல்ட் சார்பாக தான் அளக்க போகிறேன். நான் இது பூஜ்ஜியம் வோல்ட் இல்லை, இது மூன்று வோல்ட் சார்பாக பன்னெண்டு வோல்ட் அளக்க போகிறேன். அப்போ நான் என்ன அர்த்தம்? சரியாக மூன்றுக்கு மூன்றுன்னு வரும்போது பூஜ்ஜியமாக இருக்கும். இது மூன்று வோல்ட், இங்கே மூன்று வோல்ட் இருந்தால் பூஜ்ஜியம். அப்போ மூன்று வோல்ட்டோட குறைவாக ரெண்டு வோல்ட் ஒரு வோல்ட்லாம் வந்து என்ன செய்ய போகுது? மைனஸ் திசையெல்லாம் அளக்க போகுது. சரியா சொல்கிறது? மூன்று வோல்ட் சார்பாக தான் அளக்க போகிறோம். இப்போ மூன்று வோல்ட்டுக்கும் இது மூன்று வோல்ட்டாக இருக்கும்போது சரி நேராக இருக்குது. மூன்றுக்கு நாலுண்டுக்குள்ளே ஒரு வோல்ட் வித்தியாசம். பிறகு நான் இது அஞ்சு அஞ்சு வோல்ட்டுண்டா ரெண்டு வோல்ட் வித்தியாசம், ஆறுண்டா சரி. இப்போ மூண்டை விட்டு ரெண்டு ஒன்றுன்னு வந்துட்டேன்னா மைனஸ் இல்லை காட்ட போகுது. அப்போ இந்த அழுத்த மானி மைனஸ் திசையம் அளக்க போகுது. அப்போ நான் மைய பூஜ்ஜிய வோல்ட் மானி எடுத்தேன் நான். அப்போ நான் அழுத்தம், அதாவது ரெண்டு புள்ளியோட அழுத்தத்தை அளக்கும் போது ஒரு புள்ளியை பூஜ்ஜியம் வச்சுட்டு மற்ற புள்ளியை அளந்தமண்டா நாங்கள் சீராக அளந்துட்டு போகலாம். அழுத்த வித்தியாசம் தான் அளக்க போகிறோம், ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசம். இப்போ ரெண்டு புள்ளி எடுத்து ஒரு புள்ளியை பூஜ்ஜியம் வோல்ட்டை வச்சு இந்த புள்ளியை எவ்வளோ வோல்ட் சுமார் இது மூணு வோல்ட்டில் இருக்குது, மூணு வோல்ட், இது பூஜ்ஜியம் வோல்ட்டாக இருந்தால் நான் அளக்கும் போது என்ன இதுலேருந்து கூட்டிகிட்டு போகலாம். ஒன்று ரெண்டு மூணு, ஏன்னா வோல்ட்டுக்கு நேர் சமன் ஆறு தானே. அப்போ பூஜ்ஜியம் ஆக்கி போட்டு அப்புறம் அப்படியே தூ கூட்டிகிட்டு போகலாம் தானே. என்ன ஆறு பூஜ்ஜியத்துலானே இருக்குது, ஆறு பூஜ்ஜியம்லாம் இருக்குண்டா வோல்ட்டும் என்னவா இருக்கும்? பூஜ்ஜியம். நேர்மாறு விகித சமம் தானே, நேர் விகித சமம் தானே. அப்போ இதா பூஜ்ஜியம், இதுவும் பூஜ்ஜியம் தானே. அப்போ பூஜ்ஜியம் வோல்ட் அங்கே இருக்கான்னு பார்த்து நாங்கள் அளந்துட்டு போனோம், ஈஸியாக இருக்கும். இப்போ தடங்களுக்கு பூஜ்ஜியம் எங்கே இருக்க மாட்டா, பூஜ்ஜியம் வோல்ட்லாம் தட பூஜ்ஜியமாக இருக்கும். ஏன்னா வி நேர் சமன் ஆறு, ஆறு பூஜ்ஜியமாக இருக்கும்னா வி பூஜ்ஜியமாக இருக்கும். வி எந்த இடத்துல பூஜ்ஜியமாக இருக்குது? இந்த பாருங்க பூ- பூஜ்ஜியம். அப்போ இந்த இடத்துல பூஜ்ஜியமாக இருக்குது. அப்போ முதலாவது கம்பி நான் இங்கே தான் வைப்பேன். அப்போ பூஜ்ஜியம் வோல்ட்டில் வைக்க போகிறேன் முதலாவது தடவை. அப்போ பார்த்தோன்னா இங்கே நேர், இதை நேர் திசை, சாரி இதில் மைனஸ் வோல்ட், மைனஸ் இதில் மூன்று ப்ளஸ் இருக்குது, மைனஸ் ப்ளஸ் இருக்கிறதால அப்போ இது என்னத்தை காட்டும்? மைனஸ் மூன்று வோல்ட்டை காட்டும். என்ன இதை கொஞ்சம் இந்த கம்பியை கொண்டு இங்கே வச்சேன்டா இது பூஜ்ஜியம், இங்கே என்ன இருக்குது? மைனஸ் இல்லைன்னு இருக்குது. அப்போ மைனஸ் மூன்று வோல்ட். அப்போ முதலாவது வரைவில் அப்போ அளந்து கொள்வோம் இதை. ஒன்று ஒன்று செய்வோம். இப்போ அப்போ பூஜ்ஜியம் ஆறில் பூஜ்ஜியம் வோல்ட்டுன்னு கணக்கு எடுத்தேன்னா அதில் எனக்கு அழுத்தம் எவ்வளோ வித்தியாசம், அழுத்த வித்தியாசம் எவ்வளோ வந்ததுன்னு கேட்டால் சயம் மூன்று வோல்ட் வந்தது. சரியா? அடுத்தது என்ன இருக்குது? இருபத்தஞ்சில் இருக்குது. இருபத்தஞ்சு ஓமுக்கு கணக்கு பார்ப்போம். அப்போ இங்கேருந்து நான் அசைச்சிட்டு போகிறேன், இங்கேருந்து அசைஞ்சிட்டு போனால் இவ்விடத்துல இருபத்தஞ்சு வரப்போகுது. அப்போ இதை நான் உடச்சிக்கிறேன். அறுபதோ இருபதோ அப்படின்டா இங்கே எழுபத்தஞ்சு, இங்கே இருபத்தஞ்சு, அறுபது இருபது, எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு. சரியா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கு வோல்ட்டை பிரிக்கணும்ல, பன்னெண்டு வோல்ட் தான் இதோட கனெக்டில் இருக்குது எங்களுக்கு இப்போ. அப்போ இதுக்கு அப்படி ஒன்றுக்கு மூன்று வீதத்தில் இருக்குது, ஒன்றுக்கு மூன்று. இதில் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒன்றுக்கு மூன்று தான் வீதத்தில் இருக்குது. ஓ, ஒன்றுக்கு மூணு என்ன? அப்போ இதுவும் ஒன்றுக்கு மூன்று வீதம், இதுவும் ஒன்றுக்கு மூன்று வீதம். அப்போ வோல்ட் என்ன மாதிரி பிரிய போகுது? இதுலேயும் ஒன்பது வோல்ட் தான் கன்வெர்ட் ஆக போகுது, இதுலேயும் ஒன்பது வோல்ட் தான் வரப்போகுது. அப்படி பார்த்தோம்னா இதில் மூன்று இருந்தால் அப்போ இந்த துணியில் என்ன இருக்கும்? மூன்று வோல்ட் தான் இருக்கும் இந்த இடத்துல. சரியா? அப்போ இந்த இடத்துல மூன்று வோல்ட், இந்த இடத்துல மூன்று வோல்ட்டுண்டா அழுத்த வித்தியாசம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா மூணுலேருந்து மூணு கழிச்சு விட்டோம்டா இருபத்தஞ்சு ஓமில் அழுத்த வித்தியாசம் பூஜ்ஜியம் வோல்ட், பூஜ்ஜியம் வோல்ட்டாக இருக்குது. சரியா? இருபத்தஞ்சு ஓமில். இதே ஐம்பது ஓமுக்கு எடுத்தோம்டா, சரியா தான் இருக்குது ஐம்பது ஓம். ஓகே, ஐம்பது ஓமுக்கு இதுலேருந்து நான் செஞ்சுட்டு போனான். அப்போ இதில் அறுநூறு, இதில் இருபது, இதில் ஐம்பது, இதில் ஐம்பது, இது ஐம்பது, இதில் ஐம்பது. அப்போ ஐம்பதுக்கு ஐம்பதுன்னா என்ன? சரி சமனாக பிரிஞ்சிருக்கு. அப்போ அழுத்தமும் சமனாக பிரிக்கும். அப்போ இது பன்னெண்டு, இது பூஜ்ஜியம்னு போட்டான். அப்போ இதுக்குள்ளே என்ன இருக்கும்? ஆறு வோல்ட் இருந்திருக்கும். இதில் என்ன இருக்குது? மூன்று வோல்ட் ஏற்கனவே இருக்குது. இது மைனஸ் மூன்று, இது ப்ளஸ் ஆறு. சரி, அப்போ மைனஸ் மூன்று ப்ளஸ் ஆறு போட்டோம்டா அழுத்த வித்தியாசம் தானே கழிச்சு விட்டோம்டா ப்ளஸ் மூன்று வோல்ட் வரும். சரியா? ப்ளஸ் மூன்று வோல்ட்டுன்றது வரும். அப்போ ஐம்பது ஓமில் மூன்று வோல்ட்டாக இருக்குது. சரியா? அடுத்த விஷயம் தானே, ரெண்டு கூட கழிச்சு விட்டோம்டா மைனஸ் மூணு. எனக்கு கழிச்ச மூன்று ரெண்டு ரெண்டு வேறுபட்ட குறி, அதனால் கழிச்சிருக்கேன்னா அழுத்த வித்தியாசத்தில். அப்படி இல்லாட்டி நாங்கள் இப்படின்னு யோசிக்கலாம்.
ஆறு வோல்ட், இங்கே மூன்று வோல்ட் இருக்குது. அப்போ அழுத்த வித்தியாசம் எவ்வளோ இருக்கும்? ஆறு செய்ய மூன்று மூன்று வோல்ட்டுன்னு போடலாம். சரியா? ஆறு செய்ய மூன்று மூன்று வோல்ட் அப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இந்த அழுத்த வித்தியாசம் தான் நான் இதில் அப்போ ஆறு அழுத்த வித்தியாசம் தான் நான் இதில் ஆறு வோல்ட், இதில் மூன்று வோல்ட். அப்போ எவ்வளோ அழுத்த வித்தியாசம் வரப்போகுது? ஆறு செய்ய மூன்று, அப்போ எவ்வளவு? மூன்று வோல்ட். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட எவ்வளோ கூட இருக்குது? மூன்று வோல்ட் கூட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரியா? அதே மாதிரி இதுக்கே சய மூன்று போட்டோன்னு ஒரு குழம்பு இல்லை. இதுலேருந்து இதில் வோல்ட் அழுத்தம் பண்ணி இது பூஜ்ஜியம், இது மூணு தானே, இதுலேருந்து தான் இது அளந்து போகிறோம். அப்போ எவ்வளோ சய மூண்டா இருக்கும் இந்த அழுத்தம், இந்த அழுத்தம் சய மூண்டா இருக்கும். அப்போ பூஜ்ஜியம் மட்டும் வரும் கணக்கு. சரியா? அப்போ சய மூண்டா இருக்கும். அடுத்தது எழுபத்தஞ்சு ஓமுக்கு இதில் போடுறோம்னா எழுபத்தஞ்சு ஓம் விளங்குமா? எழுபத்தஞ்சு ஓமுக்கு எழுபத்தஞ்சு ஓம் மட்டும் கணக்கு போட்டோம்டா அறுபது அறுபது இருபது, இதில் மூன்று வோல்ட் கால்குலேட்டரில் இருக்குது. இங்கே இப்போ பிரிஞ்சிடும், இப்படி வந்துடும். எழுபத்தஞ்சு தான் கணக்கு எடுத்தேன். அப்போ இங்கே எழுபத்தஞ்சு ஓமும் இங்கே இருபத்தஞ்சு ஓமும் வந்துடும். அப்படி பார்த்தோம்னா இது மூன்று வோல்ட். விகிதம் எப்படி என்ன ஒன்றுக்கு மூணு தான் விகிதம், ஆனால் மாறி இருக்கும். இங்கே தான் ஒன்பது வோல்ட் கவர் ஆக போகுது. இதுக்குள்ளே ஒன்பது வோல்ட் கவர் ஆகுதுண்டா இங்கே பூஜ்ஜியம், அப்போ இங்கே ஒன்பது, இங்கே பன்னெண்டு. அப்போ இதுக்கிடையிலான வித்தியாசம் இது ஒன்பது வோல்ட்டாக இருக்க போகுது. இது இந்த துண்டு ஒன்பது வோல்ட், இதில் மூன்று வோல்ட். அப்போ கால்குலேட்டர் ஒன்பதுலேருந்து மூணு கழிச்சு விட்டோம்டா ஆறு வோல்ட்டாக இருக்குது வித்தியாசம். ஒன்பதுலேருந்து மூணு கழிச்சிருக்கேன், இதில் ஆறுலேருந்து மூணு கழிச்சிருக்கேன், இதில் மூணுலேருந்து மூணு கழிச்சா பூஜ்ஜியம் தான். இதே இதுக்கு எவ்வளோ வேணா மைனஸ் மூணு, பூஜ்ஜியத்துலேருந்து சய மூண்டை கழிச்சு விட்டோம்னா சய மூன்று தான். சரியா? பூஜ்ஜியம் சய மூன்று, இதில் மூணுக்கு மூணு கழிக்கப்படும். இது ஆறுலேருந்து மூணு போனால் மூன்று, ஒன்பதுலேருந்து மூணு போனால் ஆறு. அப்போ எங்களுக்கு இப்போ வந்துட்டு இப்போ எங்களுக்கு கணக்கு. அப்போ வரவு கீர்ண வேண்டா. சரியா? வரவு கீர்ண வேண்டா கொஞ்சம் எடுத்துக்கிறோம். முதலாவது பூஜ்ஜியம் தட ஆறில் இருக்கும்போது மைனஸ் மூன்று காட்டுச்சு. பிறகு இருபத்தஞ்சு ஓமுக்கு பூஜ்ஜியம் காட்டுச்சு சமஅழுத்தம் பண்ணுறால. பிறகு ஐம்பது ஓமுக்கு எனக்கு என்ன காட்டுச்சுன்னா எழுபத்தஞ்சு ஓமுக்கு சக ஆறு காட்டுச்சு, சக ஆறு. எழுபத்தஞ்சு ஓமுக்கு சக ஆறு காட்டுச்சு. சரியா? எழுபத்தஞ்சு ஓமுக்கு சக ஆறு காட்டுச்சு. பிறகு நூறு ஓமுக்கு இங்கே நூறு ஓமுக்கு பிறகு நூறு ஓமுக்கு எங்களுக்கு எவ்வளோ காட்டுச்சுன்னா ஒன்பது காட்டுச்சு, ஒன்பது. இப்படி என்ன வருமானு கேட்டிங்கன்னா எல்லா புள்ளியும் குறிச்சோம்டா இப்படி நேர் கோடாக வருமா? மைனஸ்லேருந்து மைனஸ் பூஜ்ஜியம் ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் ஒன்பது அந்த இதெல்லாம் வரும்.